பல இடங்களில் அலைந்து திரிந்தும் ஒரு நல்ல வேலை கிடைக்கவில்லையா? அல்லது நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்க போராடுகிறீர்களா? ஒரு நல்ல தேவையான பொருளை வாங்க தடையாகவே இருக்கிறதா? அநேக மருத்துவர்களை தேடி அலைந்தும் வியாதியில் முன்னேற்றம் இல்லையா? உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முயற்சிகள் எடுப்பதற்கும் தேவனிடத்தில் ஒப்படைத்துவிட்டு அவருடைய நடத்துதலுக்காக காத்திருப்பதை குறித்தும் வேதத்திலிருந்து ஒரு நல்ல உதாரணத்தை இன்று பார்க்க போகிறோம். தேவனை நம்பியிருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவை பிடிப்பதற்காக அவருடைய நடத்துதலுக்காக காத்திருந்தார்கள். கர்த்தரை நம்பி முழு விசுவாசத்தோடு அவருடைய நடத்துதலுக்காக மாத்திரம் காத்திருந்த போது எரிகோவை வெற்றி பெற்றார்கள். அந்த யுத்தம் நடத்துவதற்காக அவர்கள் ரத்தம் சிந்தவில்லை. ரா பகல் என பாராமல் பதிவிருக்க தேவையில்லை. கண்ணீர் சிந்தவோ மனவேதனையோ திகிலோ அடையவில்லை. ஆனால் நாம் எண்ணி பார்த்ததற்கும் மேலாக ஆச்சரியமான விதங்களில் ஆண்டவருடைய வழி நடத்துதல் அங்கு இருந்தது. ஜனங்கள் சும்மா இருந்தார்கள். தேவன் அவர்களுக்காக யுத்தம் செய்தார். ஆனால் சவுலின் காலத்தில் எங்களுக்கு ராஜா இருக்கத்தான் செய்ய வேண்டும் என்று தேவனுடைய வழிநடத்துதலை புறக்கணித்த ஜனங்களின் நிலையை பற்றி அந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் பார்க்க முடியும். அதாவது ரத்தம் சிந்த வேண்டும், தங்களுடைய முழு பலத்தோடு போராட வேண்டும், தங்களுடைய பிள்ளைகளை யுத்தத்திற்கென கொடுத்து பிரிவை சந்திக்க வேண்டும், தங்கள் வயல் நிலங்களின் பலனை அனுபவிக்காமல் எல்லாம் ராஜாவுக்காகவே தியாகம் செய்ய வேண்டும் என தங்கள் ஜீவனையும் பாராமல் ரத்தம் சிந்தி போராடுவது ஜனங்கள். ஆனால் அதன் பலன் மட்டும் ராஜாவுக்கு சொந்தம். இப்படி இருந்தாலும் எங்களுக்கு ராஜாதான் வேண்டும் என்றார்கள் அன்று உள்ள தேவஜனங்கள். இதுதான் நாம் தேர்ந்தெடுப்பதற்கும் தேவனுடைய நடத்துதலுக்காக காத்திருப்பதற்குமான வித்தியாசங்கள். நம்முடைய தீர்மானங்கள் எல்லாம் வீண் பிரயாசங்களே. ஆகையால் நமக்காக யுத்தம் செய்ய காத்து கொண்டிருக்கிற தேவனிடத்தில் யாவற்றையும் ஒப்படைப்போம்.